இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் சாணிமேடுன்ற கிராமத்தில் அண்ணன் ராஜேந்திர அண்ணன் வயலில் இருக்கிறோம். எம்பிரியோ சீட்ஸில் வரக்கூடிய ஜியா ஆர்எக்ஸ்ன்ற மக்காச்சோளம் இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வண்டி வந்து கொட்டிருக்கிறாங்க. ஆள் வச்சு தான் உடைக்கிறாரு. கிட்டத்தட்ட அண்ணன் ரெண்டு ஏக்கர் போட்டிருந்தாரு. இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பதினாறு சுற்று எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் அதுலேயும் பதினாறு சுற்று தான் இருக்குது. எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு டு பதினெட்டு சுற்று இருக்குது. சக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னது. இந்த மாதிரி இன்னும் சக்கை ரொம்ப சின்னதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் மணி எந்த அளவுக்கு பாருங்கள், சக்கை எப்படி எவ்வளோ சின்னதுன்னு பாருங்கள். இதில் இந்த மாதிரி சக்கை ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா, உள் சக்கை ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மணி நல்லா லென்த்தாக நீட்டாக வரும். அதில் பார்த்தீங்கன்னா எம்பிரியோ சீட்ஸில் வரக்கூடிய ஜியா நூறு, ஜியா ஐநூறு, ஜியா மூவாயிரத்தி ஏழு, ஜியா ஐநூற்றம்பத்தஞ்சு, ஜியா ஆர்எக்ஸ் நூறு. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்துலேயுமே நான் சொன்ன அத்தனை ரகத்துலையும் உள் சக்கை ரொம்ப ரொம்ப சின்னது. இந்த மாதிரி தான் இருக்கும். மணி பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை பட்டை நல்லா நீட் நீட்டாக இருக்கும். நல்லா வெயிட் வரும்.
Audio Jungle.